بسم الله الرحمن الرحيم. الحمد لله وحده لا شريك له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியார்களே, எல்லா வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலாவை போற்றியவனாக புகழ்ந்தவனாக நபிகளார் மீது ஸலவாத்தும் சலாமும் கூறி இன்றைய பாடத்தை நான் ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்துக்குரிய பெரியவர்களே, சகோதரர்களே, மறதியாகவோ அல்லது வேணுமென்றோ முதல் ரக்காத்திலே ஓதிய அதே சூறாவை இரண்டாவது ரக்காத்திலேயும் மீட்டி ஓதுவதின் சட்டம் என்ன என்பது சம்பந்தமாக, அதாவது முதல் ரக்காத்தில் ஓதிய சூறா, உதாரணமாக இஹ்லாஸ் என்ற அத்தியாயத்தை ஓதியிருக்கிறார். அதே சூறாவை இரண்டாவது ரக்காத்திலேயும் ஓதியிருக்கிறார். மறதியாக வேணுமென்றல்ல. ஆகவே லா பஅஸ, முதலில் லா பஅஸ மின் இயாதத்தி சூரா மர்ரத்தன் அவ் மர்ரத்தைன், ஒரு சூறாவை ஒரு விடுத்தம் அல்லது இரண்டு விடுத்தம் மீட்டுவதில் தவறு கிடையாது. முதல் ரக்காத்திலே இருந்தாலும் சரி அல்லது இரண்டாவது ரக்காத்திலே இருந்தாலும் சரி, மறதியாக இருந்தாலும் சரி, வேணுமென்றிருந்தாலும் சரி. ஏனென்றால் அல்லாஹு ஜல்ல ஷானுஹு வ தஆலா அல் முஸம்மில் என்ற அத்தியாயத்திலே அல்லாஹ் கூறுகின்றான், ஃபக்ரஊ மா தயஸ்ஸர மின்ஹு, குர்ஆன் என்றும் இயன்ற ஒன்றை நீங்கள் ஓதிக்கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் கூறுகின்றான். முஸம்மில் அத்தியாயம் வசனம் 20. அதேபோல் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கான் யுஸல்லி ஃபில் இராக்காலங்களிலே தொழுபவர்களாக இருந்தார்கள். அவர்கள் இராக்காலங்களிலே சில வசனங்களை திரும்ப திரும்ப ஓதுவார்கள். ஃபகான யுரத்திது கௌலஹு தஆலா இன் துஅஸிபுஹும் ஃபஇன்னஹும் இபாதுக வ இன் தக்ஃபிர் லஹும் ஃபஇன்னக அன்தல் அஸீஸுல் ஹக்கீம் என்று அவர்கள் திரும்ப திரும்ப அவர்கள் ஓதுவார்கள் என்ற செய்தி வந்திருக்கிறது. அஹ்மதிலே பதிவாக இருக்கிறது. நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் இராக்கால தொழுகையிலே இந்த மேல் நான் ஓதிய வசனத்தை திரும்ப திரும்ப காலையாகின்ற அளவு வரை அவர்கள் ஓதியதாக அஹ்மதிலே பதிவாக இருக்கிறது. அவர்களை நீ தண்டித்தால் நிச்சயமாக அவர்கள் உன்னுடைய அடியார்கள், அவர்களை மன்னித்தால் நிச்சயமாக நீ மிகைத்தவனும் ஞானமிக்கவனும் என்று அந்த வசனத்தை நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் ஓதியிருக்கின்றார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அஹ்மத், நசை, இப்னு மாஜா போன்ற கிரந்தங்களிலே இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.